வணக்கம். மேஷ ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு என்று வந்தாலே கிரக மாற்றங்களால் கிடைக்கப் போவது நற்பலன்களா அல்லது அசுப பலன்களா என்பதை சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். ஆண்டுதோறும் கிரகங்கள் மாற்றங்களும் பயிற்சியாகி பல வகையான நற்பலன்களோ அல்லது தீய பலன்களோ தர தயங்குவதில்லை. ஆனால் எந்த கிரகங்கள் எந்த நிலையில் அமர்ந்தாலும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய ஜாதகத்தில் அமர்ந்த கிரகங்கள், அது நடத்தும் தசாக்கள், அந்த தசாவுக்குள் நடக்கக்கூடிய அந்தர சூட்சமங்கள் தான் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது. அப்படி நிர்ணயிக்கும் போது கெடு பலன்களை தரக்கூடிய தசாவாக இருந்துவிட்டால் ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி என்று ஆட்டி படைக்கும். இந்த நிலையில் ராகு கேதுக்களும் பாதகமான நிலையில் அமர்ந்துவிட்டால் வாழ்க்கையில் தொடர் தோல்வி அல்லது தொடர் கஷ்டங்களும் பொருள் இழப்புகளும் தந்து கொண்டே இருக்கும். குரு பகவான் பொருளாதாரத்தின் அதிபதி. அது மட்டுமல்லாமல் குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் இதற்கு பக்கபலமாக இருப்பது குருபலம். குரு பகவானும் பாதகமான நிலையில் அமர்ந்துவிட்டால் வாழ்க்கை என்பது போராட்டங்கள் நிறைந்ததாக இருக்கும், நிம்மதியற்ற வாழ்க்கையாக இருக்கும். செய்கின்ற எந்த செயலாக இருந்தாலும் அது முற்று பெறாமல் பாதியிலே நின்று பல வகையான இன்னல்களை கொடுத்து கொண்டிருக்கும். இந்த ராஜகிரகங்கள் ராஜகிரகங்கள் என்றால் குரு, சனி, ராகு, கேது. ஆண்டுதோறும் பலன்களை தருவது, ஓராண்டு நிலையாக பலன்களை தருவது என்று ராஜகிரகங்களால் முடியும். உபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரனால் மாதந்தோறும் நற்பலன்கள் என்றால் மற்றொரு மாதங்கள் என்பது கெடு பலன்களாக இருக்கும். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒன்பது கிரகங்கள் தரக்கூடிய பலன்களும் மேசராசிக்காரர்களுக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்காமலே உங்கள் சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்கினம், லக்கினத்திலிருந்து அமர்ந்த கிரகங்கள், ராசி, ராசிக்கு கிரகங்கள் நட்பா பகையா அல்லது ஆட்சியா உச்சமா நீசமா என்பதை கண்டறியாமல் கிரகங்கள் மாற்றங்களை வைத்து சொல்லக்கூடிய பதிவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள். குரு பெயர்ச்சி இருக்குது, சனி பெயர்ச்சி இருக்குது, ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. ஒரு புரிதலோடு சொன்னால்தான் உங்களுக்கு மிகவும் தெளிவாக புரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மேசராசிக்காரர்களுக்கு கிரகங்களால் பெரிதளவு பாதகம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஏழரை சனி இருந்தாலும் வருவதற்கு அவர் வந்து விரயச்சனியாகத்தான் வருவார். விரயச்சனியில் பெரிதளவு பாதகத்தை தரமாட்டார். விரயம் என்பது சுப விரயமாக இருக்கலாம், அது வீடு கட்டுறதா இருக்கலாம், இடம் வாங்கிறதா இருக்கலாம், நிலம் வாங்கிறதா இருக்கலாம், சொத்து சேர்க்கையாக இருக்கலாம், இல்லைன்னா புதிதாக வேலையில் சேர்வதாக இருக்கலாம், அல்லது புதிய தொழில் தொடங்குவதாக இருக்கலாம், குடும்பத்தில் திருமணம் செய்வது, கிரகப்பிரவேசம் செய்வது, வெளிநாட்டுக்கு செல்லுவது, அல்லது உங்களுடைய சொந்த செயல்களுக்காக விரயங்களை செய்யக்கூடிய அமைப்பில்தான் விரயச்சனி இருக்குமே தவிர பெரிய பாதகம் என்பது விரயச்சனியால் எப்பொழுதும் இருக்காது. ஆனால் உங்களுடைய சொந்த ஜாதகம், அந்த ஜாதகத்தில் நடத்தக்கூடிய தசாவாகப்பட்டது மிகவும் கெடு பலன்களை தரக்கூடிய அமைப்பில் அமர்ந்துவிட்டால் ஏழரை சனி ஆரம்பத்திலே மிகவும் கஷ்டங்களை கொடுக்க ஆரம்பித்துவிடும். ஆனால் தசாவாகப்பட்டது வலிமையாக இருந்துவிட்டால் பாதகம் என்பது அவ்வளவு எளிதாக உங்களிடத்தில் வந்துவிடாது, கஷ்டங்களை கொடுக்காது. மேசராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பயிற்சி இருக்கு, ராகு கேது சனி பயிற்சி இருக்கு. குரு பகவான் பாதகஸ்தானத்தில் தான் அமருவார், அதுவும் மே மாதத்தில். அதுவரையில் பெரிதா உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்காது. பதினோராம் இடத்தில் இரண்டரை ஆண்டு காலங்களாக இருந்து வந்த சனி பகவான் ஓரளவுக்கு ஜாதகத்தில் தசாவே சரியில்லாமல் இருந்தாலும் நற்பலன்களை கொடுத்திருப்பார். தசா நல்ல நிலையில் இருந்திருந்தால் மிகப்பெரிய ஒரு நற்பலன்களும் அதிர்ஷ்டங்களும் கட்டாயமாக இருந்திருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு. இந்த நிலையில் விரயச்சனியாக வருவது என்பது மூன்று வகையாக பிரிக்கலாம்.
மங்குச்சனி, பொங்குச்சனி, கங்குச்சனி, இறுதிச்சனி. இறுதிச்சனியை சந்திக்க வேண்டுமென்றால் குறைந்தது எண்பது வயதிற்கு மேலாக இருக்க வேண்டும். அதனால் இறுதிச்சனியை பற்றி யாரும் பெரிதளவு பேசுவதில்லை. இது மங்குச்சனி என்றால் ஆரம்ப காலத்தில் முதல் முறையாக வருவதே மங்குச்சனி. பொங்குச்சனி என்பது இரண்டாவது சுற்றாக வருவது. முதலில் வருவது மங்குச்சனி, இரண்டாவதாக வருவது பொங்குச்சனி. பொங்குச்சனியில் பெரிதளவு பாதகம் இருக்காது, ஒரு அனுபவம் இருக்கும். ஏற்கனவே ஏழரை சனியில் பல வகையான கஷ்டங்களை சந்தித்து அதனால் பக்குவப்பட்டு சில அனுபவங்களால் ஏழரை சனி வருகிறது. பொறுமையாகவும் நிதானமாகவும் நாம் இருக்க வேண்டும் என்கின்ற மனநிலையில் மேசராசிக்காரர்கள் இருக்கலாம். இதுவே கங்குச்சனியாக இருந்தால் உங்களுக்கு என்ன தசா நடக்கிறது என்பதை நீங்கள் முதலில் பார்க்க வேண்டும். மூன்றாவது சுற்றாக வருவதினால் அனுபவமும் இருக்கும். வாழ்க்கையில் நடந்த கஷ்ட நஷ்டங்கள் என்பது உங்களுக்கு அனுபவ பாடமாகவும் இருப்பதினால் இது ஒரு ஐம்பது அறுபது வயதிற்கு மேலே வரு வரக்கூடிய கங்குச்சனியாக இருப்பதினால் உறவு சிக்கல்களை சந்திக்கலாம். ஆனால் பெரிதளவு பாதகம் இருக்காது. அப்பவும் தசா நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இந்த நிலையில் சனி பகவானால் ஏழரை சனியில் உங்களுக்கு பெரிதளவு பாதகம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். விரயச்சனி தானே, உங்களுக்கு கஷ்டங்கள் அவ்வளவாக இருக்காது தசா நல்ல நிலையில் இருப்பவர்களுக்கு. அடுத்ததாக குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மே மாதம் வரையில் இரண்டாம் ராசியில் தான் இருப்பார். இரண்டாம் ராசியில் இருந்தாலும் வக்ரம் பெற்று இருக்கிறார். வக்ர நிவர்த்தி பெறுவார். ஆனால் கஷ்டங்கள் என்பது ஓரளவுக்கு இருந்தாலும் மூன்றாம் இடத்திற்கு வருவது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. முயற்சிகளில் தடையும் முன்னேற்றங்களில் பல வகையான சிக்கல்களும் எண்ணற்ற பிரச்சனைகள் என்பது உங்களை தேடி வரக்கூடிய இடம்தான் மூன்றாம் ராசியில் அமருவது. இரண்டிலே இருக்கும் வரையில் அவ்வளவு பெரிதான பாதகத்தை தரமாட்டார்.
சனி பகவானுக்கு எப்படி ஏழரை சனியில் ஜென்ம சனி, அர்த்தஷ்டம சனி, கெண்டக சனி, அஷ்டம சனி பாதகத்தை தருமோ அதே போலத்தான் குரு பகவான் மூன்றாம் ராசியில் மறைவது உடல் நலத்தில் மிகப்பெரிய ஒரு பாதகத்தை தந்து விடுவார். தசா நல்லா இல்லாதவர்களுக்குத்தான் சொல்லுவது. அதே போல குரு பகவானும் மூன்று, நான்கு, ஆறு, எட்டு, பத்தாம் இடங்களில் வரும்போது மிகவும் கடினமான கஷ்ட நஷ்டங்களை தருவது தான் குரு பகவான். இந்த பதிவாகப்பட்டது மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை அல்லது கிருத்திகை இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை பதிவாக எடுத்துக்கொண்டால் மிகவும் நன்மையாக இருக்கும். சிறுவயதில் இருப்பவர்களுக்கு ஜாதகத்தை பற்றி அவ்வளவு நம்பிக்கை இருக்காது. குடும்ப தலைவனாகவோ குடும்ப தலைவியாகவோ வாழ்க்கையில் மிகவும் துன்பங்களும் கஷ்டங்களும் அனுபவித்தவர்களாக இருந்தால் ஏழரை சனி என்றாலே ஒரு பயம் என்பது கட்டாயமாக இருக்கும். குரு பகவானோ மே மாதத்திற்கு பிறகு மூன்றாம் இடத்திற்கு வந்தால் மிகவும் கடினமான வழிகளில் உங்களை கஷ்டப்படுத்துவார். இரண்டு கிரகங்கள் குருவும் சனியும் பாதகமான இடத்தில் அமர்ந்தாலும் ராகு கேது பயிற்சி என்பது கட்டாயமாக உங்களுக்கு நற்பலன்களை அள்ளித்தரும். காரணம், ராகு பகவான் பதினோராம் இடத்திற்கு வருவார். சனியை போல் ராகுவும் பலனை தருவார், செவ்வாயை போல் கேதுவும் பலனை தருவார் என்பது ஜோதிட விதி. சனி பகவான் உங்களுக்கு விரயச்சனியாக ஏழரை சனியில் அமர்ந்தாலும் ராகு பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளித் தருகின்ற இடத்திற்கு வந்து அமர்ந்து விடுவார். பதினோராம் இடம் என்பது உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானத்தில் திடீர் முன்னேற்றங்களை தருவது, திடீர் பணக்காரர்களை உருவாக்குவது, திடீர் லட்சாதிபதிகளை உருவாக்குவது, திடீர் வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுப்பது ராகு. அந்த வகையில் ராகு பகவான் பதினோராம் இடத்திற்கு வருவது உங்களுக்கு பல வகையான கஷ்டங்களை நஷ்டங்களையும் பல வகையான தடைகளிலிருந்து காப்பாற்றுவார். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், நற்பலன்களை சொல்லும்போது சந்தோஷம் அடைகின்ற மனிதர்கள்தான் கெடு பலன்களை சொல்லும்போது வெறுக்கவும் அவர்களை பல வகையான கஷ்டப்படுத்துகின்ற வார்த்தைகளை பேசக்கூடிய நிலையில் உருவாகிவிடும்.
சனியும் குருவும் பாதகமான இடத்தில் இருக்கும்போது ராகுவும் கேதுவும் சாதகமான இடத்தில் அமருவது என்பது ஒரு நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பில் கெடு பலன்களை கெடு பலன்களை குறைக்கக்கூடிய அமைப்பில் மாறிவிடும். இதனால் வரையில் ராகு பகவான் உங்களுக்கு நற்பலன்களை தரவில்லை. ஆனால் ராகு கேது பெயர்ச்சி என்பது உங்களுக்கு பல மாற்றங்களை கொடுக்கும். இருந்தாலும் சனி பகவான் கர்மக்காரகன், குரு பகவான் தர்மக்காரகன். தர்ம கர்ம அதிபதி இருவருமே பாதகமான இடத்தில் இருக்கும்போது மாயை கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் மறைமுகமான வருமானங்களை கொடுப்பார். மறைமுகமான வருமானம் என்றாலே நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பதினோராம் இடத்தில் ராகு பகவான் வந்தால் தவறான வழியிலாவது பணத்தை நாம் சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை கொடுத்து விடுவார். அதனால் மேச ராசிக்காரர்கள் விழிப்புடன் செயல்பட வேண்டும். ஏன் கேட்டிங்கன்னாக்கா, ராகு கேது என்பது சாயா கிரகம். சாயா கிரகம் என்றால் இவர்களுக்கு சொந்த வீடு கிடையாது. ஆட்சி உச்சம் என்று உச்ச வீடாக விருச்சகமும் நீச வீடாக ரிஷபமும் வரும். அப்படி உங்கள் ஜாதகத்தில் யோக அதிபதியாக அமர்ந்திருந்தால் அவர்களால் கட்டாயமாக நற்பலன்களை மேசராசிக்காரர்கள் பெறலாம். உங்கள் சொந்த ஜாதகம் என்பது வலிமையாக இருந்துவிட்டால் ராகுவால் திடீர் பணக்காரர்களாக மாறுவதற்கு வழி இருக்கும். ஆனால் தவறான பாதையில் சென்றால் அடுத்தது ராகு கேது பெயர்ச்சியால் மிகப்பெரிய ஒரு கஷ்டங்களை அனுபவிக்க வழி இருக்கும். நற்பலன்கள் என்பது ஆண்டுதோறும் கிடைப்பதல்ல. உங்களுடைய தசா குரு சனி ராகு கேதுக்கள் என்று சொல்லக்கூடிய ராஜகிரகங்கள் அவர்கள் யோகஸ்தானத்தில் அமரும்போது திடீர் பணக்காரர்களை உருவாக்கும். கஷ்டங்களும் துன்பங்களும் வேதனைகளும் பல வகையான இன்னல்களும் இருக்கின்ற வாழ்க்கையாகவே அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இருக்கும். உங்களுக்கு நல்ல நேரம்தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஏழரை சனியாக சனி பகவான் வருவது, மூன்றிலே குரு பகவான் மறைவது, இந்த காலகட்டங்களில் ராகு கேதுக்கள் பலமாக இருப்பது மிகவும் சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பல வகையான நற்பலன்கள் நடக்கவில்லை என்றாலும் சனியாலும் குருவாலும் வருகின்ற பாதக பலன்களை தடுத்து உங்களை கட்டாயமாக ராகு கேதுக்கள் காப்பாற்றுவார்கள். விரயங்கள் இருந்தாலும் அந்த விரயங்களை ஈடு செய்யும் அளவிற்கு ராகு கேதுக்கள் நற்பலன்களை தருவார்கள். செய்யும் தொழிலில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் போராடி வெற்றி பெறுவதற்குண்டான வழிகளை ராகு கேதுக்கள் செய்வார்கள். இதில் பொறுமையாகவும் நிதானமாகவும் கொஞ்சம் இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடுடன் நீங்கள் பொறுமையாக இருந்து வந்தால் பெரிதளவு கஷ்டங்கள் இருக்காது. கஷ்டங்களாக இருந்தாலும் அதை நீங்கள் சமாளித்து மீண்டு வந்து விடலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.